ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷார் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படம் இரண்டாவது நாளில் தமிழகம், கேரளா, கர்நாடகா என உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், 2 நாள் முடிவில் இட்லி கடை திரைப்படம் ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 2 நாள் முடிவில் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். மதராசி திரைப்படத்தை இட்லி கடை திரைப்படம் முறியடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எஸ்கே மற்றும் தனுஷார் இந்த இரண்டு பேரில் யாரை பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். முதலாவதாக எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 2 நாள் முடிவில் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா 45 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு திரைப்படத்தோட வசூலை இட்லி கடை திரைப்படம் முறியடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது 2 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் இட்லி கடை திரைப்படம் 20 கோடியே 30 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதனைத் தொடர்ந்து தெலுங்கு ஸ்டேட்டில் 1 கோடியே 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் 2 கோடியே 35 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் 45 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 30 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 4 கோடியே 85 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 2 நாள் முடிவில் இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் 29 கோடியே 65 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 14 கோடியே 65 லட்சம் வரையும் ஷேர் மட்டும் கிடைச்சிருக்குது 2 நாளில். அதாவது மதராசி திரைப்படம் 2 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 45 கோடியே 50 லட்சமும், இட்லி கடை திரைப்படம் 29 கோடியே 65 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் மதராசி திரைப்படத்தோட வசூலை இன்னும் இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்கல. ஸோ அடுத்தடுத்த நாள் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.